அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டேகால் சென்ட் உள்ள சைட்டு தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைக்கு பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. உடுமலை முனிசிபாலிட்டி லிமிட்டில் இந்த சைட் வந்து வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா விஐபி ஏரியா பூராமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆள் இருக்கக்கூடிய ஒரு விஐபி ஏரியா தாங்க. இந்த எட்டேகால் சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா சமசதுரமாக இருக்கும். நமக்கு ஒரு ஒரு பெரிய அளவில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி க்ரியேட் பண்ணுறதுக்கு இந்த இடம் வந்து அருமையாக செட் ஆகும். உங்களுக்கு தட வசதி பார்க்குறப்போ முப்பது அடி தட வசதியில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்கு. உடுமலை பஸ் ஸ்டாண்டுக்கு இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கால் கிலோமீட்டர் தாங்க வரும். அந்த மாதிரி ரொம்ப நியர்பையாக வந்து இந்த சைட்டு வந்து அமைஞ்சிருக்கு. சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வீடு வந்து கட்டிட்டாங்க, பெரிய பெரிய வீடுகள் வந்து கட்டிட்டாங்க. இது ஒன்று தான் வந்து பேலன்ஸ் இருக்குது. இந்த சைட்டுக்கு சைட்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு சென்ட் வந்து ஏழரை லட்சம் ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து அந்த சைட்டை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சது உடனடிக்கிறீங்கன்னா நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்துருக்கும். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னோடய நம்பருக்கும் அந்த கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த சைட் காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு, தோப்பு, சைட் எது தேவைப்பட்டாலுமே எல்லாமே இருக்குது. நான் வந்து காமிக்கிறேங்க, நேரில் வாங்க.